ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு எப்போதும் இனி துன்பமே நேராது. நீங்கள் எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் அவை எல்லாவற்றையும் நான் அறிந்திருக்கின்றேன். உங்களை ஆட்டுவிப்பவன் நான் தான். எல்லாவற்றையும் படைத்து காப்பவனும் நான் தான். உலகத்தின் ஆதாரமாக நான் இருக்கின்றேன். எவன் என்னை மனதார நினைக்கின்றானோ அவனுக்கு எப்போதும் துன்பமே நேராது தெரியுமா? நித்தம் உன்னுடைய மனதில் ஒவ்வொரு குழப்பம், புதிய புதிய எண்ணங்கள், அவைகள் எல்லாமே உன்னை ஈர்த்து கொண்டிருக்கின்றன. அதையெல்லாம் தாண்டி வழியில் ஏற்படும் தடங்கல்கள், இவை எல்லாம் உன்னை மாற்றதான். அதை நீ தெளிவாக புரிந்து கொள். அந்த மாற்றத்திற்கு உன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாதே. ஒரு விஷயம் உன் முன் நடக்கிறது, அதை எதிர்கொள்ள நினை. அதை விட்டுவிட்டு அதை பார்த்து எப்படி தப்பித்து ஓடலாம் என்று நினைக்காதே. தப்பித்து ஓட பார்த்தால் அது உன்னை துரத்துதான் செய்யும். நீயும் ஓடும் ஒவ்வொரு தருவாயிலும் அதனால் உனக்கு வலிகளுக்கும் ஆளாவாய், உனக்கும் வலிக்கும். அதிலிருந்து நீ எப்படி தப்பிக்கலாம் என்று யோசிக்க கூடாது. அதை எப்படி முன்னின்று அதை எதிர்த்து அதிலிருந்து நாம் தாண்டி வர வேண்டும் என்று ஒரு நொடி நீ யோசிக்க வேண்டும். அதற்கு நீ அதை ஏற்று அதில் பக்குவப்பட்டு அதை தாண்டி வருவதில்தான் உண்மையான வாழ்வின் சாராம்சம் அமைந்திருக்கிறது. நிகழ்வுகள் என்ன நடந்தாலும் உன் மனம் தெளிந்த நீரான கடல் போல் சம அளவாய் நிற்க வேண்டும். கடல் சீற்றத்தால் பொங்கி வரும் தண்ணீர் உள்ளே செல்லும். என்றைக்காவது கடல் நீர் வற்றியது என ஒரு நிகழ்வு நடந்திருக்கின்றதா? இல்லவே இல்லை. 1000 மாற்றங்களை கடந்து வந்த பிறகுதான் கடல் தன்னுடைய சம அளவில் நிற்க முடியும். ஐம்பூதங்களில் ஒன்றாலான கடலுக்கே இந்த பரீட்சை என்றால் ஐம்புலன்களான மனித உடலில் இருப்பவர்களுக்கு எத்தனை பரீட்சை! அந்த பரீட்சையை நீ பாது அளவி தாண்டி விட்டாய். நம்பிக்கையுடனும் விசுவாசத்துடனும் பொறுமையுடனும் பக்தியுடனும் அன்புடனும் என எல்லாவற்றிலும் வென்ற நீ பாதி கடலின் சம அளவாய் இன்று நீ இருக்கின்றாய். ஆனால் உனக்கான உயர்வான இடத்தில் வந்தவுடன் உனக்கு தோன்றும் அகங்காரம் அது மிக தந்திரமான ஆயுதம். அதன் பிடியில் ஈர்க்கப்படுவது சுலபம். அதை அகங்காரம் என்று உணர்ந்து அதிலிருந்து வெளியே வருவது என்பதுதான் மிகவுமே சிக்கலான ஒன்று. அதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அகங்காரமின்றி தூய்மையான மனதுடன் இருக்க வேண்டும். அதற்கு நீ செய்ய வேண்டியது அமைதியான மொழிகள், வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது. ஏவிய அம்புகளுக்கு குறிக்கோள் என்பது ஒரு திசைதான். ஆனால் ஏவப்படாத அம்புகளுக்கோ நிறையவே குறிக்கோள்கள் இருக்கும். குறிக்கோளான திசையை இருக்கும் வழிகள் அதிகம். என்றைக்கும் தன்னை ஒரு இடத்தில் தாழ்த்தி நினைப்பவர் வாழ்வில் உயர்ந்து நிற்பார்.
அதை நினைவில் வைத்துக்கொள். உன்னை நீயே எப்போதும் மட்டம் தாழ்த்தி பேசக்கூடாது. உன்னை நீயே குறைவாக எண்ணக்கூடாது. உன்னை நீ எப்போதும் உயர்வாகவே நினைக்க வேண்டும். ஒரு படி மேலேயே உன்னுடைய எண்ணங்கள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னால் எதையுமே சாதித்து காட்ட முடியும். பிரச்சனை என்று ஓடிவிட்டால் அது உன்னை துரத்தி கொண்டுதான் இருக்கும். துரத்த துரத்த உனக்கு வலிதான் அதிகமாக இருக்கும். ஒரே ஒரு முறை ஓடாமல் நின்று திரும்பிப்பார். அது உன்னை பார்த்து அது ஓட ஆரம்பிக்கும். அப்புறம் பிறகு உனக்கு சந்தோஷம்தானே, உன் வாழ்வில் நிம்மதிதானே. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்க நான் சொல்வது போல செய்.
இல்லம் தேடி வந்து நிலையான ஆனந்தத்தை தருவேன். எதிர்பாராத ஒரு திருப்பு முனையாக அமையப் போகிறது இந்த வருடம். அது உங்களுக்கு அளவற்ற மகிழ்ச்சியை தரும். உங்கள் மகிழ்ச்சியான நாட்கள் தொடங்கிவிட்டன. என்னுடைய நாமத்தை நீ உச்சரி. யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஏற்படுத்திக் கொள்ளாதே. அது மிகவும் ஆபத்தானது. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும்போது அந்த எண்ணமே தவறாகிவிடுகிறது. சதா சர்வ காலமும் என் சாயி என்னுடன் இருக்கிறார், எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார். உனது பயமெல்லாம் போய் தைரியம் கிடைக்கும். நானே நிரந்தரம், மற்றவையெல்லாம் கலைந்து போகும் மேகங்கள். இதை ஞாபகத்தில் வை, நீ உச்சத்தை அடைவாய். உங்களை நீங்கள் எவ்வளவு நேசிக்கிறீர்களோ அதே அளவிற்கு பிறர் மீதும் நேசம் காட்டுங்கள். அவர்கள் உங்களை விட எந்த விதத்திலும் குறைந்தவர்கள் அல்ல என்பதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். எக்காரணம் கொண்டும் பிறரை இழிவாக பேசுதலும் வீண் பழி சுமத்துதலும் கூடாது. இத்தகைய செயல்களால் வீண் பகை வளருமே தவிர பெயர்க்கு கூட நன்மை உண்டாகாது. மேலும் இத்தகைய குணமுடையவர்களிடம் பாசம், பரிதாபம், இரக்கம், கருணை என எத்தகைய நற்பண்புகளும் இருக்காது. மனிதர்களுக்கு ஏற்படும் துன்பமானது வெளியில் எங்கிருந்தோ வருவதில்லை. அவரவர் நடந்து கொள்ளும் செயல்களுக்கேற்ப அவர்களுக்கு வந்து சேர்கிறது. பிறரை பழிப்பதாலும் நமக்கு துன்பம் வரும். ஆகவே பழி சொல்லை விட்டு அனைவரிடமும் பரிவுடன் நடந்து கொள்ள வேண்டும். சிலர் மற்றவர்களை பற்றி குறை சொல்லுவதையோ வழக்கமாக கொண்டிருப்பார். பிறர் செய்யும் நல்ல செயல்களை கூட மாற்றி திரித்து பேசுவர். அடுத்தவர்களை குற்றம் சொல்லிக் கொண்டிருப்பவர்களிடம் யாரும் நெருங்கிக் கொண்டிருக்க மாட்டார்கள். ஒரு கட்டத்தில் அவர் தன் நண்பர்கள் மற்றும் சுற்றத்தார் அனைவரையும் இழந்து தனித்து நிற்க வேண்டிய சூழ்நிலைதான் வரும். இறுதி வரையில் அவருக்கு சொந்தம் உறவு என யாரும் இல்லாமலேயே போய்விடும். புறம் கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தரும் என்றார் வள்ளுவர். ஒருவர் இல்லாத போது அவரை பழித்து பேசி அவர் இருக்கும் போது பொய்யாக வேறொன்று சொல்லி உயிர் வாழ்வதை விட சாதல் நல்லது என்கிறார். ஆனால் இன்று வம்பு பேச்சுகள் இறந்தவரையும் விட்டு வைப்பதில்லை என்பதுதானே நடப்பியல் உண்மை என்னவென்று அறிந்து கொள்ளாமல் காலத்துக்கும் வம்பு பேசிக்கொண்டு மற்றவர்கள் மீது எக்காரணம் கொண்டும் புறம் சொல்லக்கூடாது. அந்த தவறை நாம் ஒருபோதும் செய்யக்கூடாது. ஒருவரை புகழ்ந்து பேசாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் இகழ்ந்து பேசாதீர்கள். மற்றவர்களை பற்றி புறம் கூறாதிருக்கும் வகையில் நம் அகம் மேம்பட வேண்டும். புறம் கூறுவதை தவிர்த்து நம் அகத்தை மேம்படுத்த வேண்டும். வசதிகளும் வாய்ப்புகளும் செல்வாக்கும் அதிகாரமும் அளவின்றி இருக்கும்போது இறைவனை பற்றி நினைவே இல்லாமல் நான் நான் என்று மமதை கொண்டு இருமாப்பாய் இருந்துவிட்டு இறுதியில் எல்லாவற்றையும் இழந்த நிலையில் இறைவனிடம் அடைக்கலம் வேண்டுவது இவ்வுலகில் பெரும்பாலான மனிதர்களின் வழக்கமாக போய்விட்டது. அந்நிலையிலும் தன்னிடம் சரணாகதி அடைந்தவர்களை கைவிடாமல் நாம் செய்த பிழைகள் யாவற்றையும் பொறுத்து கொண்டும் மன்னித்தும் நம்மை காத்து ரட்சிப்பவர் சத்குரு ஒருவரே. அவர் சாய்பாபாவே ஆவார். சத்குரு நினைத்தால் கடந்த காலமும் நிகழ்காலம் ஆகும், நிகழ்காலமும் எதிர்காலம் ஆகும். நம்முடைய ஜென்ம ஜென்மாத்தின் கணக்குகளை தீர்த்து வைப்பவர் சத்குரு சாய்பாபா அவரே. உள்ளார்ந்த நம்பிக்கையும் தைரியமும் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இல்லையெனில் குருவின் அருள் சாத்தியமில்லை. குருவின்றி ஞானமும் இல்லை, குருவின்றி மோட்சமும் இல்லை, குருவின்றி உயர்வும் இல்லை, குருவின்றி எதுவும் இல்லை. நான் கடுமையும் கண்டிப்பும் மிகுந்தவராக துவக்கத்தில் தோன்றலாம். ஆயினும் என்னுடைய அன்பு லாபம் எதையும் எதிர்பார்க்காதது. பொறுமையாகவும் தைரியமாகவும் என்னிடம் உறவை தொடர்ந்தால் உனக்கு மங்களங்கள் உண்டாகும். சாய் மீது நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நாம் அவரை கண்காணித்து வந்தால் அவர் நம்மை ரட்சிப்பார். விண்ணை நம்பு, முடியும் என்று உன்னை நம்பு. கொஞ்சம் நேரம் பிடிக்கும் என்பதை தவிர கடக்க முடியாத கவலை என்று எதுவும் இல்லை. உன் வாழ்க்கையில் இனி நல்லதுதான் நடக்கப் போகிறது. உன் சாயப்பா சொல்வதை முழுவதுமாய் கேட்டுக்கொண்டு நிச்சயமாக உன் பயணத்தை தொடரு. எல்லாம் வெற்றி மட்டுமே கிடைக்கும். எவர் ஒருவர் தம்முடைய மனோதர்மத்தை என்னிடம் முழுமையாக ஒப்படைத்து திடமான விசுவாசத்தை மனதில் தரித்து என்னை வணங்கி வழிபடுகிறாரோ அவர் பெரும் பேறும் பெற்றவர் ஆவார். அவருக்கு நான் எக்காலமும் கடன்பட்டவனாவேன். அவருக்கு யாரும் எந்த கெடுதலும் செய்ய முடியாது. உன் வீட்டில் இப்போது சுபகாரியம் நடக்குமா என கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய் மகளே. நிச்சயம் நிறைவேறும். இந்த சாயின் ஆசியோடு நிறைவேறும். நம்பிக்கையோடு முயற்சி செய். உனக்கு துணையாக உன் அருகில் நான் இருக்கிறேன். நீ உண்மையோடும் ஆன்ம உணர்வோடும் கண்ணீரோடும் செய்கின்ற பிரார்த்தனைகளை நான் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறேன். உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்த்தது போல் உன்னை வந்து சேரும். இனிமேல் உனக்கு வெற்றிதான். பதற்றப்படாதே. நீ எனது கண்காணிப்பில் இருக்கும் போது எந்த தவறும் நடக்க விட மாட்டேன். என்னை நீ நம்பு. எனது ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. நான் இருக்கிறேன், கலங்காதே. சாயின் ஆசீர்வாதங்கள் எவ்வளவு அசாத்தியமானது என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். உங்கள் விருப்பம் நிறைவேறும். ஆனால் நீங்கள் சந்தேகப்படுகிறீர்கள் என்பது உண்மையல்லவா? முதலில் பாபாவிற்கு நாம் நன்றி கூற வேண்டும். இன்று நமக்கு கிடைத்திருக்கும் வசதிகள், வாய்ப்புகள் ஆகியவற்றை அவை சிறியதாக இருந்தாலும் அவற்றை நமக்கு கொடுத்ததற்காக நன்றி கூற வேண்டும்.
பண வசதியில், படிப்பில், அந்தஸ்தில், வேலை வாய்ப்புகளில், பதவிகளில், வீட்டு வசதியில் நம்மை விட கீழ்நிலையில் உள்ளவர்களை விட மேலான நிலையில் நம்மை வைத்திருப்பதற்கு பாபாவிற்கு நன்றி கூற வேண்டும். எத்தனையோ குருமார்கள் இருந்த போதிலும் அவரிடம் நாம் நம்பிக்கை வைத்து அவரை வழிபட வைத்ததற்காக அவருக்கு நாம் நன்றி கூற வேண்டும். உன் வாழ்க்கை புதுப்பிக்கப்படும் நேரம் வந்துவிட்டது. இன்று முதல் உன்னுடன் நான் வந்துவிட்டேன். உன் கடமையை செய். நான் இருக்கிறேன். உன்னோடு நான் இருப்பேன். ஆனந்தமாய் நீ இருப்பாய். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. விரைவில் நல்ல மாற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைத்துத் தருகின்றேன். நீ விரும்பிய வாழ்க்கை வாழப்போகிறாய். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. உன் கண்ணீரை துடைக்கத்தான் நான் உன் வாழ்வில் நுழைந்தேன். நீ என்னிடமே வந்து அழுகிறாய். நீ கேட்கவே வேண்டாம். உன் தேவைகள் நான் அறிவேன். அதற்கான கால நேரத்தில்தான் நான் உனக்கு தர முடியும். சற்று பொறுமையுடன் காத்திரு. நீ எந்த வேண்டுதலையும் என்னிடம் வைக்க தேவை இருக்காது. உன்னை காப்பது என்னுடைய பொறுப்பு. உனக்கென்று உரிய ஒன்று உன்னை தேடி தானாகவே வரும். ஒரு நன்மையும் நடக்காதா என்று ஏங்குகிற உன் வாழ்வில் நான் அற்புதம் செய்யப் போகிறேன். மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலை வேண்டாம். எல்லாம் சரியாகிவிடும். இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாகும். என் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை நான் என்றும் கைவிட மாட்டேன். நிராகரிப்புகளை கண்டு மனம் தளராதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறான் என்று அர்த்தம். கூடிய விரைவில் மகிழ்ச்சி தரும் செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் வேதனைகள் முடியும். சந்தோஷமாக நீ இருப்பாய். இதோ நான் உன் வீட்டிற்கு வருகிறேன். என்னை ஏற்றுக்கொள்வாயா? நிகழ்வது எல்லாமே உம்முடைய நன்மைக்காகவே நிகழ்கிறது என்று நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள். உனக்கு கெடுதல் நேரிட நான் அனுமதிக்க மாட்டேன். நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நான் இருக்கிறேன் மகளே, நீ எதுக்கும் கவலைப்படாதே. தைரியமாக போ. எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். இந்த சாயி உன் பின்னாலும் உனக்கு முன்னாலும் உடன் வருகிறான் என்பதை நினைவில் கொண்டு என் பெயரை உச்சரித்து வா. அனைத்தும் சுபமாக முடியும். சாயப்பா உனக்கு என்றும் துணை இருப்பேன்.
இந்த உலகம் என்பது எல்லோருக்குமே சமம்தான். யாரும் இங்கே அனாதைகள் அல்ல. யாரும் இங்கே உற்றார் உணர்வுகள் இல்லாத தனியாக விடப்பட்ட நபர் அல்ல. எல்லோருக்குமே எல்லாமே இருக்கின்றது. யாரும் எதுவும் இல்லாமல் இங்கே இருக்கவில்லை. அவர்களுக்கு துணையாக நான் இருக்கிறேன். இந்த உலகத்தில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று யாருமே கிடையாது. யாரும் ஏழையும் அல்ல, யாரும் பணக்காரரும் அல்ல, யாரும் உயர்ந்த ஜாதியும் அல்ல, யாரும் தாழ்ந்த ஜாதியும் அல்ல. யாரும் யாரை விடவும் உயர்ந்தவர் என்றோ தாழ்ந்தவர் என்றோ மதிப்பு மிக்கவர் என்றோ அறிவானவர் என்றோ அழகானவர் என்றோ உங்களையும் நீங்கள் மற்றவர்களையும் நினைக்க வேண்டாம். இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதர்களுமே சிறப்புக்குரியவர்தான். அனைவருமே தத்தம் துறைகளில் சிறப்பானவர்களே.
வெட்ட வெளியில் உச்சி வெயிலில் வியர்வை சிந்த நிலத்தில் உழைத்து களைப்பவர்கள் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யாவருக்குமே எல்லோருக்குமே உள்ளதை போல் சுயமரியாதை, கோபம், வலி, மகிழ்ச்சி, பசி, உறக்கம், இழிச்சொல்லின் வலி, புறக்கணிப்பின் வலி போன்ற தனி மனித உணர்ச்சிகள் அத்தனையும் அனைவருக்குமே உண்டு. அவர்களும் மனிதர்கள்தான். உண்மையில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று யாருமே இல்லை. சில வாய்ப்புகள் தான் யார் இந்த பொழுதில் அவசியமானவர் என்பதை நமக்கு புரிய வைக்கிறது. அந்த புரிதலை உணர்ந்து கொள்பவர்கள் மனித நேயத்துடனே நடந்து கொள்வர். மனித நேயம் கொண்டவர்களாலேயே மக்களை திருப்திப்படுத்தும் சேவையை வழங்க முடியும். அவர்களே மரணித்தாலும் மனிதர்கள் மனங்களில் இடம் பிடித்து எப்போதும் அழியா புகழுடன் இருப்பார்கள். மனிதர்கள் யாராயினும் அவர்கள் அனைவருமே சமம்தான். உயர்ந்தவர் என்றோ தாழ்ந்தவர் என்றோ, படித்தவர் என்றோ படிக்காதவர் என்றோ, ஏழை என்றோ பணக்காரன் என்றோ, கருப்பு என்றோ சிவப்பு என்றோ, உயர்ந்த ஜாதி என்றோ தாழ்ந்த ஜாதி என்றோ எந்த இருமே கிடையாது. அப்படிப்பட்ட நிலை நிச்சயமாகவே மாற வேண்டும். சமத்துவம் என்ற நிலை நிலவ வேண்டும் என்றால் மக்கள் மனதில் மாற்றம் ஏற்பட வேண்டும், ஏற்பட்டே ஆக வேண்டும். எனக்கு எல்லோருமே சமம்தான். நான் யாரையும் ஏற்று இரக்கத்தோடு நான் பார்ப்பதே இல்லை. அதை நம்மிடமிருந்தே தொடங்குவோம். இனி ஒரு உலகம் புதிதாக அமைப்போம். நிகரான மனிதர்களை மதிப்போம். நாம் நாமாக வாழ்வோம். முதலில் மனிதனாக வாழ்வோம். நான் யாரையும் ஏற்றம் இரக்கம் கொண்டு பார்க்காமல் அனைவரையும் சமமாகவே பார்க்கிறேன். எல்லோருமே என்னுடைய குழந்தைகள்தான். நீங்களும் அப்படியே பாருங்கள். ஓம் நமச்சிவாய. எல்லாம் நல்லதே நடக்கும். நீ பொறுமையுடன் இரு. நீ விரும்பிய எதுவும் உன் வாழ்க்கையில் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் நீ விரும்பியதை விட சிறப்பான ஒன்றை உனக்கு நான் தருவேன். என்மேல் உனக்கு நம்பிக்கை இருக்கிறது அல்லவா? எல்லாம் வல்ல இறைவன் உனக்கு நல்லது செய்வதற்காகத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன். உனக்கு தெரியாது நான் உனக்காக என்ன திட்டங்கள் வைத்திருக்கிறேன் என்று. இன்னும் சில நாட்கள் காத்திரு. என்னுடைய திட்டங்களைக் கண்டு நீ மிகவும் சந்தோஷப்படுவாய். என் அப்பா எனக்கு இப்படி செய்து விட்டாரே என்று நீ மிகவும் சந்தோஷமாகவே வாழ்வாய். சுய விசாரணை ஒன்றுதான் தவறில்லாத ஒரே வழி. நீங்க உண்மையில் இருக்கும் நிபந்தனையற்ற முழுமையான இருப்பை உணர ஒரே நேரடியான ஒன்று சுய விசாரணை. நான் யார்? விசாரணை எல்லா எண்ணங்களுக்கும் ஆதாரம் நான் என்ற எண்ணமே. நான் யார் என்ற சுய விசாரணையால் தான் மனம் ஒன்றி போகும். நான் யார் என்ற எண்ணம் மற்ற எல்லா எண்ணங்களையும் அழித்து இறுதியில் தன்னையும் கொன்றுவிடும். மற்ற எண்ணங்கள் எழுந்தால் அவற்றை முடிக்க முயற்சிக்காமல் இந்த எண்ணம் யாருக்கு எழுந்தது என்று விசாரிக்க வேண்டும். எத்தனை எண்ணங்கள் எழுகின்றன என்பது என்ன?
ஒவ்வொரு எண்ணம் எழும்பும் போதும் உஷாராக இருக்க வேண்டும். இந்த எண்ணம் யாருக்கு வருகிறது என்று கேட்க வேண்டும். எனக்கு என்று பதில் வரும். அப்போது நான் யார் என்று நீங்கள் விசாரித்தால் மனம் அதன் மூலத்திற்கு அல்லது எங்கிருந்து வந்தது என்று திரும்பும். திரும்பவும் எழுந்து எண்ணமும் மூழ்கும். இப்படி அதிகமாக பயிற்சி செய்யும் போது மனதின் மூலாதாரமாக நிலைத்து நிற்கும் சக்தி அதிகரிக்கும். அப்படிதான் நீங்கள் எந்த விஷயத்தை செய்தாலும் எங்கு போனாலும் இதை செய்யலாமா, இதை செய்வதால் நமக்கு நன்மை ஏற்படுமா என்று ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் யோசிக்க வேண்டும். எடுத்தோம் முடித்தோம் என்று எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. இன்றைய நிலைக்கு இது வந்தால் நமக்கு சரியாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கலாம். அது நாளை உங்களுக்கு சரியாகமா இருக்குமா என்று ஒரு தடவைக்கு பல முறை யோசித்து செயல்படுங்கள். இல்லையென்றால் நீங்கள் பிரச்சனையில் போய் மூழ்கி விடுவீர்கள். எல்லாவற்றையும் தீர்ப்பதற்கு நான் இருக்கிறேன். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் யோசித்து செயல்பட வேண்டும். எங்கு போனாலும் யோசித்து பாருங்கள், நல்லது நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் நல்லதே நடக்கும். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். நீ மனதில் குழப்பத்தோடு இருப்பதால் செய்யும் எல்லா செயலிலும் உனக்கு கவனம் செலுத்துவதாக நினைத்து கொண்டு நீ இப்போது கவனமின்றி எல்லாவற்றையுமே இழந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறாய். சரிதானே? உன்னிடம் உள்ளது எல்லாமே இழக்கும் சூழ்நிலையில் இருக்கிறது. ஏனென்றால் உன் மனதில் குழப்பம் உன்னை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. எந்த சூழ்நிலை ஆயினும் அதிலுள்ள நல்லதை மட்டுமே பார்க்கும் பழக்கத்தையும் பக்குவத்தையும் நீ வளர்த்துக்கொள். அப்பொழுதுதான் உன்னால் எவ்வளவு கடினமான சூழ்நிலையும் எதிர்கொள்ள முடியும். நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள். இவ்வுலக வாழ்வில் நடக்கும் நிகழ்வுகள் அனைத்துமே ஏதாவது ஒரு காரணத்திற்காக மட்டுமே நடக்கிறது. அதில் நீ மட்டும் விதிவிலக்கு அல்ல. உன் வாழ்வில் நடக்கும் நிகழ்வுகள் அனைத்தும் உன் இறந்த கால வாழ்விலோ அல்லது முன் ஜென்மத்திலோ நீ விதைத்த செயல்களின் விளைச்சல்கள். அதைதான் தற்போது நீ அறுவடை செய்து கொண்டிருக்கிறாய். அதற்காக நீ உன்னை தாழ்த்தி கொள்ளாதே. எல்லாமே உன்னுடைய கர்ம வினைகளின் படிதான் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது நீ செய்யும் செயல்களுக்கான பலனை நிச்சயமாகவே வருங்காலத்தில் நிச்சயமாகவே அனுபவிக்க வேண்டும். அதனால்தான் நான் உனக்கு அடிக்கடி கூறுவது, எல்லோருக்கும் உன்னால் முடிந்த உதவிகளை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி செய் என்று. யாரையுமே நீ திட்டாதே, உன் வாயால் சாபமிடாதே, யாருக்கும் உன் மனதால் கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கிறாயோ அதுவாகவே உன்னை வந்து சேரும். அதற்காக எனக்கு தீங்கு துரோகம் இழைத்தவர்கள் என்ன செய்ய என்று நீ என்னை பார்த்து கேட்பது எனக்கு புரிகிறது.
உன்னுடைய மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் நிச்சயம் கொடுத்தே தீரும். உன் அப்பா நான் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேன். எல்லாமே உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று மட்டும் நினைக்காதே. தாமதமாயினும் என்றுமே தர்மமே வெல்லும். எனவே எந்த நேரத்திலும் நேர்மையாக சிந்திக்கவும் செயல்படவும் நீ தொடங்கு. அதுதான் உனக்கு உன் லட்சியத்தை அடைய செய்யும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. உன் அப்பா செய்வது எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகவே. இந்த சிவனின் வாக்கு என்றுமே பகைக்காது. சிவன் செய்தால் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் அப்பா நான் எல்லாவற்றையும் நானே பார்த்து கொள்கிறேன். வாழ்வில் உனக்கான தேடல் நிச்சயம் கிடைக்கும். அதற்காக உன்னுடனே நான் துணை நிற்பேன். நீ எதற்குமே கலங்காதே. உன் தேடல் எதுவோ அதை நோக்கி நீ பயணப்பட்டு கொண்டே இரு. என் துணை நிச்சயமாக உனக்கு இருக்கும். உன் கண்ணில் வடியும் கண்ணீரை துடைக்க நானே வருவேன். நானே உனக்கு துணையாக இருப்பேன். நீங்கள் சற்று திரும்பி பாருங்கள். உங்களை கஷ்டப்படுத்திய நாட்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்த நாட்கள் என்று உங்களுக்கே தெரிய வரும். அத்தகைய அனுபவங்களை சேகரித்து வையுங்கள். இனி வரும் நாட்களில் எச்சரிக்கையோடு செயல்பட அதுவே உங்களுக்கு உதவியாக இருக்கும். கவலைப்படுவதற்கு காரணங்களை தேடாமல் ஒவ்வொரு நிகழ்விலும் உள்ள யதார்த்தத்தை எண்ணி மகிழ்ச்சியாக இருக்க பழகிக் கொள்ளுங்கள். எந்த சூழ்நிலையிலும் முயற்சியை மட்டும் கைவிடாதீர்கள். விதியின் பயனில்லை என்றாலும் முயற்சியின் பலன் கட்டாயம் உண்டு. காலில் மிகச்சிறிய முள் குத்தி இருந்தால் கூட எவ்வாறு விரைவாக ஓட முடியாதோ அதே போல உங்கள் மனதில் சிறிய சிறிய பிரச்சனைகள் உங்கள் செயல்பாட்டு திறனை பாதித்தால் நீங்கள் பெரிய வாய்ப்புகளை உரிய தருணத்தில் சரியான முறையில் பயன்படுத்தி வெற்றி காண முடியாது. எனவே சிறு பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் தராமல் அப்பிரச்சனைகளுக்கு உடனுக்குடன் தீர்வு கண்டு நமது மனதை மிகவும் அமைதியான முறையில் வைத்துக் கொள்வது நமக்கு விரைவிலேயே வெற்றியை ஈட்டித் தரும். வாழ்க்கை முடிவற்ற சாத்தியங்கள் நிறைந்தது. நன்மைகளை அறுவடை செய்ய சரியான நேரத்தில் சரியானதை செய்யுங்கள். கடும் உழைப்பு என்பது ஒரு சந்தோஷம். அதை செய்து கொண்டே இருக்க வேண்டும். வெகு நிச்சயமாய் ஏதோ ஒரு கணத்தில் அந்த கிரீடத்தை தலையில் வைக்கும். அந்த கணம் யாருக்கும் கிரீடம் என்று தெரியாது. ஆனால் உழைப்பவர்களுக்கு கிரீடம் நிச்சயமாகவே உண்டு.
ஒருபோதும் உழைப்பவர் தோற்று போக மாட்டார். உழைப்பவருக்கே உழைப்பின் அருமை தெரியும். ஆகவே உழைப்பதை ஒரு வைராக்கியமாக கொண்டு உழைத்து வெற்றி பெற்று நீங்கள் வாழுங்கள். இந்த அப்பாவின் துணை உங்களுக்கு எப்போதுமே இருக்கும். என் அனுக்கிரகத்தால் இந்த பிறவியில் என்னை நீ ஆராதித்துக் கொண்டிருக்கிறாய். அப்படி என்னை வணங்கும் அவகாசம் உனக்கு கிடைத்ததே ஒரு பெரிய யோகம். நீ இப்பிறவிக்கு சாட்சி, நான் உன் பூர்வ ஜென்மங்கள் அனைத்திற்குமே சாட்சியாக இருப்பேன். நீ எதை பற்றியுமே கவலைப்படாமல் உன்னுடைய இலக்கு எதுவோ அதை நோக்கி நீ பயணப்பட்டு கொண்டே இரு. உன் இலக்கில் எந்த ஒரு கெடுதலும் வராமல், எந்த ஒரு தடையும் வராமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். என் துணை உனக்கு எப்போதுமே உண்டு.